என் தங்கப்பிள்ளையே, எத்தனையோ நல்ல செய்திகளை கொண்டு வந்த உன் வராகியானவள் எத்தனையோ சந்தோஷத்தை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்ற உன் தாயானவள் இன்று இப்பொழுது கொண்டு வந்திருக்கின்ற செய்தியானது ஒரு எச்சரிக்கை செய்தியாகும். என் பிள்ளையே, உன்னோடு பிறந்த ஒரு இரத்த உறவால் உன்னுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது. இரத்த உறவே உனக்கு குழி தோண்டுகிறது என்று சொன்னால் அதை நிச்சயமாக உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. எவ்வளவுதான் பிரச்சனைகள் வாழ்க்கையில் இருந்தாலும் நம்முடைய இரத்த உறவு என்பது எப்பொழுதுமே நம்மை விட்டு கொடுத்து விட மாட்டார்கள் என்பது உன்னுடைய எண்ணம். ஆனால் அவர்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ளவில்லை. அம்மா சொல்லும் பொழுது உனக்கு நம்ப முடியாததாக இருக்கலாம். ஆனால் வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்கின்ற உண்மையை மட்டும்தான் உன் வராகி இத்தனை காலமும் உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அதுபோல அம்மா ஒரு விஷயத்தை நம்மிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கிறாள் என்றால் அதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய இல்லத்திற்குள் நடக்கின்ற சில விஷயங்கள் உன்னால் சட்டென்று உணர்ந்துவிட முடியாது. உன்னால் அதனை எளிதாக புரிந்து கொள்ள முடியாது. ஏனென்றால் அவையெல்லாம் உனக்கு கண்மறைவிற்கு பின்னால் நடந்து கொண்டிருக்கின்றது. ஏன் இல்லத்திற்குள் இருக்கின்றவர்கள் உன்னை பற்றி பேசுவதை உன்னால் அறிய முடியுமா? முடியாது. நீ இல்லாத நேரத்தில்தான் உன்னை பற்றி எல்லோரும் பேசுவார்கள். அதுபோலத்தான் அம்மா காட்டுகின்ற இவர்கள் உன் வாழ்க்கையில் செய்கின்ற சில விஷயங்கள் தம்மோடு உடன் பிறந்தவர்கள் தானே என்ற எண்ணம் சிறு துளி அளவு கூட இல்லாமல் மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை எளிதாக விட்டு கொடுத்து விடுகின்றார்கள். நீ நிற்கும் பொழுது பேசுகின்ற பேச்சிற்கும் நீ இல்லாத பொழுது பேசுகின்ற பேச்சிற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கின்றது. இதை ஒரு தாயாக நான் கண்டுவிட்ட பிறகுதான் உன்னிடத்தில் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். அம்மா நினைப்பேனா என்னுடைய பிள்ளைகளை நானே பிரிக்க வேண்டும் என்று? அதையும் தாண்டி நான் இப்பொழுது வந்தது அந்த உறவை உன்னிடத்திலிருந்து பிரிப்பதற்கு அல்ல, அவர்களை திருத்தி நீ நல்வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காகத்தான்.
எவ்வளவுதான் இருந்தாலும் அவர்களுக்கு வேண்டுமானால் நீ உடன் பிறந்த உறவு என்கின்ற எண்ணம் இல்லாமல் போயிருக்கலாம். ஆனால் உன்னால் இதனை சரியாக புரிந்து கொள்ள முடியுமல்லவா? உனக்கு தெரியுமல்லவா நம் உடன் பிறந்த உறவை எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் மற்றவர்கள் முன்னிலையில் விட்டு கொடுத்து விடக்கூடாதென்று. அவர்கள் செய்த அதே தவறை செய்யாமல் அவர்கள் போல் இல்லாமல் நீ நீயாக இருந்து அவர்களுக்கு மன்னிப்பை கொடுத்து அவர்களை நல்வழிப்படுத்தி விட வேண்டும். அவர்கள் ஒரு மாய வலையில்தான் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஆரம்ப காலத்தில் எல்லாம் அவர்கள் இப்படி இல்லை. உனக்கு எந்த கெடுதலையுமே அவர்கள் செய்ய நினைக்கவில்லை. ஆனால் இப்பொழுது அதையெல்லாம் தாண்டி உனக்கு கெடுதல் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்றால் என் பிள்ளையே, அவர்களினுடைய எண்ணங்களை மாற்றி இருக்கின்றார்கள். உன்னோடு பிறந்தவர்கள் இத்தனை சந்தோஷமாக இருக்கின்றார்கள், நீ மட்டும் ஏன் இப்படி இருக்கின்றாய் என்று கேட்டு கேட்டே அவர்களினுடைய மனதை மாற்றி இருக்கின்றார்கள். அவர்களும் சற்று யோசித்து பார்த்து, இவர்கள் நன்றாக இருக்கின்றார்கள், நமக்கு மட்டும் ஒரு உதவியும் செய்வதில்லை, நாம் கஷ்டப்படும் பொழுதெல்லாம் இவர்கள் எந்த உதவியும் செய்யவில்லை என்றெல்லாம் எண்ணிக்கொண்டு உன் மீது மிகுந்த அளவில் கோபத்தை அவர்கள் வைத்து கொண்டார்கள். என் பிள்ளையே, இதில் இருக்கின்ற விஷயத்தில் உண்மை என்னவென்றால் நீ உனக்கு செய்ததை விட அவர்களுக்கு செய்ததுதான் அதிகம். அது அவர்களுக்கும் தெரியும். ஆனால் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்து இப்பொழுது நடந்ததையெல்லாம் மறந்து இப்பொழுது எதுவும் சரியில்லை என்று மட்டும் எண்ணுகின்றார்கள். ஏனென்றால் அந்த அளவிற்கு அவர்களோடு பழகுகின்ற சிலர் அவர்களின் எண்ணங்களை மாற்றிவிட்டார்கள். அவர்கள் நினைத்ததை தவறு என்று எண்ணுகின்ற அளவிற்கு அவர்களுக்குள் மாற்றங்களை கொண்டு வர முடிகிறது என்றால் நிச்சயமாக அவர்கள் எப்பேற்பட்ட குணங்களை கொண்டவர்களாக இருக்க முடியும் என்று ஒரு நொடி நீ சிந்தித்துப் பார். என் பிள்ளையே, அப்படியானால் உன்னுடைய அந்த உடன் பிறந்த உறவை இப்பொழுது இந்த மாய வலையிலிருந்து மீட்டு கொண்டு வர வேண்டும். அவர்கள் என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? உன்னுடைய உடன் பிறந்த உறவிற்கு தேவையில்லாததை விஷயங்கள் எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுத்து உன்னுடைய குடும்பத்தில் எப்பொழுதுமே சண்டை சச்சரவுகளுமாக இருக்கச் செய்ய விரும்புகின்றார்கள். சண்டையே இல்லாத நேரம் இருக்கக்கூடாது. என்ன சூழ்நிலை வந்தாலும் அது எப்படி வந்தாலும் அடுத்தவர்கள் குடும்பத்தில் நடப்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்ட இவர்கள்தான் இது போன்ற சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
உன் உடன் பிறந்த உறவு அது தெரியாமல் இவர்கள் என்னவோ நமக்கு மிகப்பெரிய ஆறுதலை தருகின்றார்கள், நாம் கஷ்டத்தில் இருக்கும் பொழுதெல்லாம் இவர்கள் நம்மோடு நிற்கின்றார்கள் என்று எண்ணிக்கொண்டு அவர்கள் செய்வதை சரி என்று நம்பிக்கொண்டு அவர்கள் சொல்வதற்கெல்லாம் தலையாட்டி கொண்டு விட்டார்கள். அது மட்டுமல்லாமல் உன்னுடைய குடும்பத்தில் உன்னை பற்றியும் சரி, உன் வீட்டில் இருக்கின்ற மற்றவர்களை பற்றியும் சரி, என்ன நடந்தாலும் எந்த ஒரு விஷயமுமே தனிப்பட்டது என்று சொல்லிவிட முடியாதபடி எல்லாவற்றையும் வெளிப்படையாக எல்லோருக்குமே தெரியும்படி சொல்லிவிட்டார்கள். இது காலகாலமாகவே நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் உன்னால் அதை அப்பொழுது புரிந்து கொள்ள முடியவில்லை. சில காலமாகத்தான் உனக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் தெரிய ஆரம்பித்திருக்கின்றது. என் பிள்ளையே, இனிமேலும் இதை இப்படியே விட்டுவிடக்கூடாது. நீ சற்று சுதாரித்து கொள்ள வேண்டும். நீ நினைக்கலாம், அம்மா என்ன வேண்டுமானாலும் செய்யட்டும், அதனால் எனக்கு எந்த பலனும் இல்லை என்று. ஆனால் உண்மை என்னவென்றால் என் பிள்ளையே, அவர்கள் செய்ய நினைக்கின்ற செயல்கள் எல்லாம் அத்தனை சாதாரணமான விஷயங்கள் கிடையாது. உடனடியாக அதை சரி என்று நாம் சொல்லிவிடுவதற்கு என் பிள்ளை எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் ஒரு ஆபத்து காத்து கொண்டிருக்கின்றது என்பதனால் இனி அவர்களை வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் தெரியுமா என் பிள்ளையே? இந்த வராகி அதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்குகின்றேன். அதை நான் எப்படி உருவாக்குகின்றேன் என்றும் உனக்கு சொல்லிவிடுகின்றேன். என் தங்கமே, உன்னுடைய உடன் பிறந்த உறவுக்கு பணம் ரீதியான ஒரு பிரச்சனையை நான் உருவாக்கி கொடுக்கின்றேன். அந்த பணத்திற்கான உதவியை யாரோடு இப்பொழுது நல்லபடியாக பழகி கொண்டிருக்கின்றார்களோ அவர்களிடத்தில் நிச்சயமாக கேட்பார்கள். ஆனால் அவர்கள் ஒரு பொழுதும் அதை கொடுத்து விடுவதில்லை. இவர்கள் பணம் சம்பந்தமான விஷயங்களில் நம்மை நம்பவில்லையே என்கின்ற ஒரு எண்ணத்தை அவர்களுக்குள் நான் விதைக்கப் போகின்றேன் என் பிள்ளையே. ஆனால் அந்த உதவியை நீ அவர்களுக்கு செய்து கொடுக்க வேண்டும். என்னதான் இருந்தாலும் உன்னுடன் பிறந்த உறவல்லவா? அவர்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களையும் வராமல் நிச்சயமாக நீ பார்த்து கொள்ள வேண்டுமல்லவா? அவர்கள் வேண்டுமானால் அவர்கள் கடமையிலிருந்து தவறி இருக்கலாம். ஆனால் என் பிள்ளை ஒரு நாளும் தன்னுடைய கடமையிலிருந்து தவறிவிட மாட்டாய் என்பதை நான் நன்கு அறிவேன்.
அதனால்தான் அவர்களுக்கு நல்லதை எடுத்துச் சொல்லி யார் யார் குடும்பத்திற்கு நல்லது நினைப்பார்கள், யார் யார் கெடுதல் நினைப்பார்கள் என்பதையெல்லாம் எடுத்துரைத்து இனிமேல் இந்த வாழ்க்கை தருகின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு மன மகிழ்ச்சியோடு இருக்கப் போகின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, உடன் பிறந்த உறவாக இருந்தாலும் தவறுகள் செய்துவிட்டார்கள் என்றால் அவர்களை திருத்தி நல்வழிப்படுத்த வேண்டிய கடமை உனக்கு இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த தாயானவள் சொல்கின்ற விஷயம் உனக்கு புரிந்து கொண்டால் நிச்சயமாக என் பிள்ளையே, உன்னுடைய உடன் பிறந்த உறவும் இது போன்ற மாயவலையில் சிக்கிக்கொள்ளாமல் வெளியில் வந்து விடுவார்கள். என் பிள்ளை, நீயும் உன்னுடைய குடும்பத்தில் எல்லோருடைய ஒற்றுமையும் எண்ணி சந்தோஷமடைவாய். என் தங்கமே, ஓரிடத்தில் எல்லோரும் இருக்கும் பொழுது எப்படி எல்லா விரல்களும் ஒன்று போல இருப்பதில்லையோ அதுபோலத்தான் அவர்களினுடைய மனநிலையும் மற்றவர்களால் மாற்றப்படுகின்றது. அதை உணர்ந்து கொண்டு என் பிள்ளை அவர்களை திருத்தி நல்வழிப்படுத்த வேண்டியது உன்னுடைய கடமை. என்ன நடந்தாலும் அவர்களுக்கு நீதான் இருக்கின்றாய் என்பதனை புரிய வைத்து விட்டாலே போதும், நிச்சயமாக அவர்கள் மீண்டும் நல்ல நிலைக்கு வந்து விடுவார்கள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.